திருமணம் ஆகாத ஒரு பெண்ணுக்கு அவங்கள வந்துட்டு வாயுமூலைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து படுக்கறை அவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விரைவாக திருமணம் ஆகிருக்குமா. பொதுவாகவே நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன், அந்த இடத்துல ரெண்டு விதம் இருக்குமா. நீங்கள் வந்து ரூமாக கொடுத்து அங்கே அவங்கள படுக்க படுக்கறை கொடுத்து ஒரு பெட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க அங்கே தூங்கும், அங்கே அவங்க தூங்குறது அங்கே தான் தூங்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சில தடைகள் அப்படி ஏதாவது இருந்தாலும் அவங்களுக்கு அது இல்லாமல் அந்த குரு யோகம்னு சொல்லுவாங்க, அந்த குரு குரு தசை எல்லாம் சொல்லுவாங்க. அது கல்யாணத்துக்கு அது வந்துச்சுன்னா தானாக நடந்துரும்னுவாங்க. அது வந்ததுக்கப்புறம் கூட சில பேருக்கு ஆகாமல் இருக்கும். அதுக்கு காரணம் அது வந்ததுக்கப்புறமா கட் பண்ணுறது இந்த வீட்டோட வாஸ்து தான். அப்போ அவங்கள வந்துட்டு அந்த வாயுன்ற சொல்லக்கூடிய அந்த அந்த பெட்ரூமில் அவங்களுக்கு வந்து படுக்கறை கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த டைம் வரும்போது உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப குயிக்காக வந்து உங்களுக்கு கூடி வந்துருங்கம்மா திருமணம். ஆனால் அதே அறையில் அதே பெண்ணில் அங்கே வச்சுட்டு நீச்ச வாசலாக இருந்ததுன்னா அதே வாயுவில் உள்ளே வரக்கூடிய வாசல் வந்து அந்த பக்கமாக இருந்து, இல்லை அந்த பெட்ரூமுக்கு வாசல் அந்த பக்கம் வச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த வீட்டில் இருக்கிற அதே பொண்ணு உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அவங்க கூட இருக்காது.